தமிழ்நாட்டு தமிழர்கள் முதல் உலகத் தமிழர்கள் வரை அனைவருக்கும் அன்பு வணக்கம். அன்பிற்குரிய தமிழர்களே, நம்முடைய Erithanal வலையொலி மூலம் இன்றைக்கு எதை பேசப்போகிறோம் என்று பார்ப்போமேயானால், இரண்டொரு நாட்களுக்கு முன்பு திருநெல்வேலி சந்திப்பிலே நடைபெற்ற மள்ளர் பேராயம் என்கின்ற அமைப்பு ஒருங்கிணைந்த சமூக படுகொலைக்கு எதிரான கண்டன ஆர்ப்பாட்டம். ஆர்ப்பாட்டம் முடியும் தருவாயில் மள்ளர் மீட்பு களம் தலைவர் தம்பி செந்தில் மள்ளர் திடுமன வந்து பேசிய பேச்சு இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் எதிரொலித்துக் கொண்டிருக்கிறது. எந்த சமூக நல்லிணக்கம் கோரி அந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றதோ அந்த நோக்கத்துக்கு மாறாக இன்றைக்கு செந்தில் மள்ளருடைய பேச்சு பேசு பொருளாக இருக்கிறது. அது குறித்தும் தென் மாவட்டங்களிலே தொடர்ந்து நிகழ்ந்து வரக்கூடிய சமூக படுகொலைகள், சமூக படுகொலை என்றால் எல்லா சமுதாய படுகொலையும் சேர்த்துதான் நாம் ஒரு தமிழ் தேசிய கண்ணோட்டத்தோடு பேசுகிறோம். அந்த வகையிலே இந்த ஆர்ப்பாட்டத்தை ஏற்பாடு செய்து முன்னெடுத்து ஒழுங்கமைத்து நடத்திய மள்ளர் பேராயத்தினுடைய நிர்வாகி நம்முடைய தம்பி தமிழ்மாறன் அவர்கள் நம்முடைய அரங்கத்துக்கு வந்திருக்கிறார். அவரை அன்போடு வரவேற்கணும். வணக்கம் தம்பி, எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கும்.
நீங்கள் தொடர்ந்து சமுதாய பணியும் அதே நேரத்தில் தமிழ் தேசிய இலக்கிலையும் சமுதாயத்திற்கு ஒரு ஆபத்து அல்லது இழப்பு வந்தால் சமுதாயத்தின் பக்கம் நின்று குரல் கொடுப்பீங்க, எழுதுவீங்க, தேவையானால் களம் அமைத்து போராடுவீங்க. அதே நேரத்தில் தமிழர்கள் சமூக நல்லிணக்கத்தோடு அவரவர் குடிப்பெருமை பேசினாலும் கூட நாம் தமிழர்கள் என்ற அடிப்படையில் ஒன்றுபட்டு நிற்க வேண்டும் என்ற கண்ணோட்டமும் உங்களுக்கு உண்டு. உண்மைதானே?
உண்மை.
அதே நேரத்தில் எந்த சமூகத்திலையும் சிக்கல் வரக்கூடாது. நான் கூட ஒரு பதிவு போட்டேன், நம்முடைய நான் அதில் பேசலை உங்கள் ஆர்ப்பாட்டத்தில், ஆனால் அந்த ஆர்ப்பாட்டத்தோட நோக்கத்தில் உடன்பாடு இருந்ததுன்னு வந்து கலந்து கொண்டு நான் முடியும் தருவாயில் வெளியேறிட்டேன். ஆனால் என்னுடைய கீச்சகத்தில் ஒரு பதிவு போட்டேன், இயற்கைக்கு மாறாக எந்த தமிழனின் உயிரும் எந்த மனிதனின் உயிரும் பிரிக்கப்படக்கூடாது என்று அதில் போட்டேன். இப்போ இந்த சமூக படுகொலைகள் இப்போ அண்மையில் ஒரு மூன்றாண்டு காலமாக நடக்குமா தொடர்ச்சியாக?
தொடர்ச்சியாக இப்போ ஒரு மூன்று
தூத்துக்குடி மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டம், தென்காசி.
நீங்கள் அதை பார்த்தீங்கன்னா அதை எப்படி புரிஞ்சுக்கிறது அப்படின்னா,
ஆ
முன்னாள் முதலமைச்சர் போட்டி அதிமுகவினுடைய தலைவர் மரியாதைக்குரிய ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் ஆட்சி காலத்தில் இரண்டாயிரத்தி பதினொன்று பனிரெண்டு பதிமூணு அந்த மூன்று ஆண்டுகளில் பார்த்தீங்கன்னா சாதி படுகொலைகள் ரொம்ப எண்ணிக்கையில் அதிகமாக நடந்தது.
ஆ ம் ஆ ஆமாம், கூடுதலாக நடைபெற்றது.
அதுக்கு பின்னாடி பல்வேறு போராட்டங்கள் முன் அதில் பல்வேறு போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டு அரசினுடைய நடவடிக்கைகள் தீவிரமாகி அதை தணிஞ்சு கொஞ்சம் அந்த சாதிய படுகொலைகள் குறைஞ்சிருச்சு, ஒரு பதட்டம் தணிஞ்சிருச்சு.
ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வரைக்கும் நடைபெற்றது. அதை ஒட்டி ஒரு ஆமாம் அதை ஒட்டி ஒரு செய்தியை நான் உங்கள்கிட்ட பதிவு செய்வேன். நானே என்னுடைய செய்தியை. ரெண்டாயிரத்தி பதினைந்தில் சென்னையிலேருந்து ஒரு குழு வந்தது. இந்த தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய அரசு பணி செய்யக்கூடியவர்கள் ஓய்வு பெற்றவர்கள் குழு வந்து ஒரு ஆய்வு செய்து இது தொடர்பாக ஒரு அறிக்கை வேணும், புள்ளி விளக்கங்கள் கேட்டாங்க. அது யார்ட்டையுமே கிடைக்கல. அப்புறம் நம்முடைய தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட தலைவர் தம்பி கண்மணி மாவீரன் சொல்லி என்னிடத்தில் தொடர்பு கொண்டு நான் அந்த தொகுத்து வச்ச செய்தியெல்லாம் கொடுத்தேன். அப்போ பாளையங்கோட்டையில் ஒரு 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 பத்து பேர் இருந்து ஒரு முடிவு பண்ணோம். முடிவு பண்ணி இது தொடர்பாக நம்ம முதலமைச்சர் சந்தித்து அவருடைய நேரடி கவனத்தை கொண்டு போவோம் அப்படின்னு முடிவு பண்ணி அதற்கான வேலையை சேர்ந்து அறிக்கையை நீங்கள் எழுதுங்க, முதலமைச்சர் கொடுக்க வேண்டிய மனு நீங்கள் எழுதுங்கன்னு என்கிட்ட நம்ம பேங்க் சந்திரன் தெரியும் இல்லையா, அண்ணன்லாம் வந்திருந்தார், எழுதுங்கன்னாரு. சரின்னு எழுதணும். எழுதி நான் சென்னைக்கு போய் தொடர்பு கொள்ளும்போது யாருமே என் தொடர்புல வரல. அப்புறம் தன்னந்தனியாக ரெண்டாயிரத்தி பதினைந்து மே மாதம் ஊடகவியலாளர் ஊடாக முதலமைச்சரை சந்தித்து கோட்டையில் போய் மனு கொடுத்தேன். கொடுத்து அவர் உடனடியாக நான் நடவடிக்கை எடுக்கிறேன்னு அவருடைய உதவியாளர் இப்போ கணேசன் இருந்தார். கணேசனை கூப்பிட்டு இதை நாளைக்கு நான் படிக்கும்படி வையின்னு என் எங்கள் முன்னாலே சொன்னார். அதன் பிறகு தூத்துக்குடி பக்கத்தில் ஒரு புதுக்கோட்டை, புதுக்கோட்டையில் ஒரு பையனை குறி வச்சுட்டாங்க. அது வந்து தனிப்பட்ட விவகாரம். ஆனால் பையன் வந்து பட்டியல் பிரிவை சார்ந்த பையன், மதிமுகவினுடைய மாவட்ட செயலர் புதுக்கோட்டை செல்வன் இருக்கார். அவர் என் கவனத்தை கொண்டு வந்து நான் சொன்னால் அவனை கூட்டிகிட்டு வந்துருங்க, நிலம் கொடுக்கல் வாங்கலன்னு சிக்கல், கூட்டிகிட்டு வந்துருங்க, தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தை தம்பி எப்படியாவது அவனை காப்பாற்றணும், நம்ம காப்பாற்றலன்னா பத்து நாளில் அவனை போட்டுருவாங்கன்னு அவர் சொல்லி கூட்டிகிட்டு வந்து இங்கே காவல்துறை துணைத் தலைவர் சந்திக்கும் போது அவர் பேர் முருகன் நினைக்கிறேன், அவன் நாகப்பட்டினத்துலேருந்து வந்திருந்தார். அப்போ அவர் இடத்துல முறையீடு பண்ணி பேசும்போது அவர் நான் கவனிக்கிறேன்னு உடனே அவர் தொலைபேசி போட்டு புதுக்கோட்டை காவல் நிலையத்துக்கு பேசி கவனமாக இருங்க, முன்னெச்சரிக்கை நடவடிக்கைன்னு உத்தரவிட்டு அவரே வந்து அப்புறம் பேழையை திறந்து இதை கொடுத்தார். நான் முதலமைச்சர்கிட்ட கொடுத்த மனு அவருக்கு நகல் வந்து அந்த அடிப்படையில் அப்போ கொஞ்சம் கட்டுக்குள்ளே இருந்தது. நீங்கள் சொன்னது சரிதான். அதுக்கு பிறகு இப்போ சொல்லுங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா கடந்த மூணு ஆண்டுகளில் திரும்பவும் சாதிய படுகொலைகள் அதிகரித்து கொண்டே இருக்கிறது.
ஆ ம்
சமீபத்தில் தேவேந்திர குல வேளாளர் கூட்டமைப்பு சேர்ந்த அன்பு தம்பி தீபக் ராஜா அவர்கள் வந்து படுகொலை செய்யப்பட்ட போது இங்கே இருக்கக்கூடிய புதிய தலைமுறை ஊடகவியலாளர் வந்து ஒரு தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் தகவல் கேட்டு ஒரு இரநூத்தி ஐம்பத்தி நான்கு கொலைகள் நடந்திருக்குது ஒரு குறிப்பிட்ட காலப்பகுதிக்குள்ள.
ம் ம் ஆமாம், வைரமளிகை உணவகம் பக்கத்தில். ம் ம் ம்
இதில் சாதி கொலைகளாக ஒரு முப்பதுக்கும் மேற்பட்ட கொலைகள் நடந்திருக்குது அப்படின்னு ஒரு கவனப்படுத்தினார், ஊடகத்தில் கவனப்படுத்தினார்.
முப்பத்தெட்டு கொலைகள் ஏதோ நடந்தது.
நம்ம இந்த ஜாதி படுகொலைகள் ஏன் ஒரு குறிப்பிட்ட காலகட்டங்களுக்கு இடைவெளி விட்டு இடைவெளி விட்டு நடக்கு அப்படின்னா நம்ம அதுலேருந்து எடுத்துக்கணும் அப்படின்னா நம்ம முதுகுளத்தூர் படுகொலையில் கலவரத்துலேருந்து நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். இந்த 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 சாதிய வன்முறைகள் எல்லாம் இந்த ஆய்வு பண்ண இதுவரைக்கும் ஆய்வு செய்து அதன் மீது கருத்து தெரிவித்த அரசனுடைய ஆய்வறிக்கைகள், சமூக அமைப்புகளுடைய ஆய்வறிக்கைகள் இல்லை, பொதுவாக இந்த கலவரம் தொடர்பான எல்லா அறிக்கைகளும் அவங்க சட்டமன்றத்தில் வச்சிருக்கிறாங்க.
எந்த அறிக்கை அது? ஆ ஆ ஆ ஆ
ஒரு பெரிய விவாதம் போச்சு முதுகுளத்தூர் கலவரத்தை ஒட்டி.
சரி. ஆ
அதுக்கு பின்னாடி பார்த்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஐயாபுரம் கலவரம்னு சொல்லுவாங்க, அது ஒரு காலகட்டம், எழுபத்தி ரெண்டு எழுபத்தி ஒன்பது எழு அந்த காலகட்டம். அப்புறம் போடி தேவாரம் கலவரம். இந்த கலவரம் இந்த கலவரங்கள் சாதி படுகொலைகள் எல்லாம் படுகொலையாகிற தரப்புல இருந்து இதற்கான எந்த முயற்சியும் கிடையாது.
அது எண்பத்தி ஒம்பது. ம் ம்
அவர்களாக எந்த கொலைகளையும் எந்த சாதி வன்முறையும் ஈடுபட்டது கிடையாது. குறிப்பாக நான் சொல்ல சொல்ல வரும்போதுன்னா நான் சார்ந்திருக்கக்கூடிய சார்ந்து இயங்கக்கூடிய தேவேந்திர குல வேளாளர் சமூகம் குறித்து இந்த படுகொலைகளை பெரிய அளவில் நம்ம ஆய்வு பண்ணியிருக்கோம். அமைப்பு ரீதியாகவே நாம் ஆய்வு பண்ணதில் ஒரு குறிப்பாக மூன்று செய்திகளை நான் சொல்ல விரும்புகிறேன். நீங்கள் திருச்செந்தூர் தாலுகாவில் இருக்கக்கூடிய ஆத்தூர் அருகில் உள்ள கீழக்கீரனூர்னு ஒரு கிராமம், அங்கே இருக்கக்கூடிய ஆறுமநேரி கெமிக்கல்னு சொல்லக்கூடிய அந்த நிறுவனத்தில் வேலை பார்க்கக்கூடிய மறவர் சமூகத்தினர் அந்த ஊரில் குடியிருக்கிறாங்க.
ம்
அவர்களுக்கு இடுகாடு கிடையாது, அவர்களுக்கு இட்டு புதைக்கிற வழக்கம் கிடையாது, எரிக்கிற வழக்கம். அப்போ தேவேந்திர குல வேளாளர்களுடைய சுடுகாட்டுன்னு ஒரு பகுதியில் வந்து அவங்க எரிச்சிக்கிறாங்க எரிச்சிக்கிறோன்னு கேட்குறாங்க. காலப்போக்கில் அதை ஆக்கிரமிப்பு செய்யும்போது இவங்க எதிர்க்கிறாங்க, வெட்டுறாங்க.
ம்
முதல்ல ஒரு கொலை முயற்சி நடக்கு.
இது எந்த ஆண்டு?
இது வந்து ஒரு மூணு ஆண்டுகளுக்கு முன்பு இருக்கும்.
இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று காலகட்டத்திலையா?
இப்போ இப்போ அந்த இந்த கட்டம் தான் இந்த கா இந்த இப்போ கலவர சாதி படுகொலைகளை அதிகரிச்சிருக்கலாம் அதில்.
ஆமாம் ஆமாம்.
அப்போ ஒரு தேவேந்திர சமூக இளைஞர்களை வெட்டுறாங்க மறவர்கள் இந்த ஆக்கிரமிப்பை உறுதிப்படுத்துறதுக்காக. இவ அது கொஞ்ச நாள் கழிச்சு மறவர் சமூக இளைஞர் தம்பி ஒரு பையன் சத்தியமூர்த்தின்னு ஒரு பையன் படுகொலை செய்யப்படுகிறான். காரணம் கொலைகள் நடக்கு, வன்முறை நடக்கு, சரி.
இந்த அரசு உரிய அந்த காரணத்தை ஆய்வு செய்து அதுக்கு உரிய நடவடிக்கை எடுத்து மேலும் அது நடைபெறாமல் இருப்பதற்கு அரசு தீவிர நடவடிக்கை எடுத்துடணும்.
காரணம் அப்போ மல்லர் பறை அதில் தலையிட்டு அடுத்து ஒரு தேவேந்திரர் வெட்டி படுகொலை செய்யப்படுகிறார் அங்க விவசாயி. அடுத்த வருஷம் சத்தியமூர்த்தி நினைவு நாள் அன்று வெட்டி படுகொலை செய்யப்படுகிறார். அப்ப நம்ம என்ன செய்யணும்னா, அவர் சுடுகாட்டு கொடுத்துட்டாலும் அந்த பிரச்சனை கிடையாது. அப்ப ஒரு சுடுகாடு கொடுங்க, சாதி படுகொலை தடுக்கணும்.
ம் தனித்தனி சுடுகாடு கொடுத்துட வேண்டியது தானே.
நம்ம அவங்களுக்கு சுடுகாடு இல்லை, கொடுத்துருங்க, கொடு.
அதான் இப்போ அதுக்கு அவங்களுக்கு வேற ஒரு சுடுகாடு. இப்போ இதில் இதை இவங்க அனுமதி அனுமதி கேட்டு இதில் அப்போ அதுக்கு முன்பு அவங்க எங்கே அடக்கம் பண்ணிட்டு இருந்தாங்க? அல்லது எங்கேயே ஆமாம் அங்கேயே எரிச்சிட்டு போக வேண்டியது தானே.
ஆத்து ஆத்து ஆத்துல எரிக்கிறாங்க. ஆமா, அது அரசு தான் செய்யணும். அப்போ இது ஒண்ணு.
ஆ ம்
உடப்பாங்குளம் தெரியும், நம்ம ஊர் அருகில் உள்ள நாசரேத் காவல் நிலைய எல்லைக்கு உட்பட்ட உடப்பாங்குளத்துல மாமாவும் மருமகனும் வெட்டி படுகொலை செய்யப்படுகிறார்கள்.
ம் ம்
அந்த படுகொலை செஞ்ச உடனே நம்ம என்ன செய்யறோம், மலர் பராய் சார்பா எல்லா தேவேந்திரர் அமைப்புகளையும் ஒருங்கிணைத்து படுகொலை செய்யப்பட்டது இரண்டு தேவேந்திரர்களாக இருந்தாலும் இதற்கு காரணம் என்ன, கந்துவெட்டி மாஃபியாக்கள். அதனால கந்துவெட்டி மாஃபியாக்கள் மீது சரியான நடவடிக்கை, பொய்யான வழக்குகள் யாரும் பாதிக்கப்பட்டவர்கள் தான் நாம் தான் ஒரு தீர்வை தொடர்ந்து வச்சுக்கிட்டு இருக்கிறோம்.
இந்த கந்து வெட்டின்னு சொல்லும்போது இன்னொரு செய்தியை நம்ம இதில் பதிவு பண்ணணும். ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு மூணு பேர் தீக்குளிச்சு இறந்தாங்கல்ல, ஒரே சமூகத்துக்குள்ள, ஆ ஒரே குடும்பத்துக்குள்ள.
ம் அஞ்சு அஞ்சு பேர் குடும்பத்து குடும்பம்.
அப்ப கந்து வெட்டி என்பது சமுதாயமும் சமுதாய கண்ணோட்டத்தையும் பார்க்க முடியாது, உள்ளுக்குள்ளேயும் நடக்குது. அவ இறந்தது மறவர் சமுதாயத்து பிள்ளைகள் தான். நான் தான் மிகப்பெரிய ஆள், நானும் கண்மணி மாறனும் பெரிய ஆள். அந்த போராட்டத்தை முன்னெடுத்தோம், நாம் தமிழர் கட்சியை அதை ஈடுபடுத்தி
இல்லை, இதுல இதுல நம்ம நம்ம சொல்ல வர்ற விஷயம் என்னன்னா, ஒரு மாமனும் மருமகனும் வெட்டி படுகொலை செய்கிறார் செய்யப்படுகிறார்கள். ஒரு தாயும் மகளும் தாலி இருக்கிறாங்க. அந்த இடத்துல மற்ற சமூக அமைப்புகள் என்ன செய்யும்னா, அதை ஒரு பெரிய ஒரு நடவடிக்கையா மாத்த நம்ம என்ன செய்யறோம்னா அதுல நம்ம தீர்வை வைக்கிறோம்,
தீர் வைக்கிறோம். இந்த தீப்பற்றி எரியாத அளவுக்கு தண்ணீர் ஊற்றி அணைக்கிறதுக்கான முயற்சிகளை பண்றோம்.
பண்றோம். ஆமா, சமூக நீதிக்கான ஆமா எல்லா அமைப்புகள்டையும் பேசி எல்லாரையும் ஒருங்கிணைச்சு பண்றோம்.
சமூக மோதலா வேண்டாம், வரக்கூடாது,
அப்போ அடுத்து என்ன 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 ஆகுது, தென்காசி மாவட்டத்தில் என்ன செய்யறாங்க, ஒரு சுடுகாட்டை ஆக்கிரமிப்பு பண்றாங்க. அங்கேயும் நம்ம வந்து தலையீடு செஞ்சு நாம என்ன செய்யறோம்னா, எந்த சமூகம் தன்னை வந்து சாதிய ஆதிக்க சமூகமாக கற்பனை செய்கிறதோ அந்த சமூகத்தினுடைய உழைக்கும் மக்கள், இளைஞர்கள், பெண்கள் குறித்து நாம் ஒரு பொறுப்புணர்வோடு அக்கறையோடு நாம் பார்க்கிறோம். இது தேவேந்திர குலவேளாளர் சமூகம், இது மறவர் சமூகம், இது நாடார் சமூகம், இது கோணார் சமூகம், இது வன்னியர் சமூகம், இது ஆயுத எல்லாரையுமே மக்களாக நம்ம பார்க்கிறோம்.
எல்லாரையும் தமிழர் சமூகமாக பார்க்குறோம்.
அப்படி ஒரு பார்வை மல்லர் பிராயத்துக்கு ஆழமாக இருக்குது. இந்த தமிழ் தமிழர் தமிழ்நாட்டு உரிமைகளோடும் நலன்களோடும் தொடர்புடைய ஒரு சமூகம், ஒரு இயக்கம், நாங்கள் அப்படிதான் கருதுறோம். அதனால இந்த விஷயங்கள் எதுவுமே இந்த சமூகத்துல இல்லாம போகணுங்கிறது எங்களுடைய நோக்கம்.
இல்லை, இப்போ நீங்கள் தொடர்ந்து நீங்கள் பல்வேறு களங்களில் நின்று போராடுவதை நம்ம பார்த்து கொண்டு தான் இருக்கிறோம், ஊடகங்களையும் செய்தி பார்த்து கொண்டிருக்கிறோம். இப்போ இந்த தம்பி படுகொலை நடந்தது இது என்ன ஒரு முத்துகிருஷ்ணன் சுத்தமல்லி பக்கத்தில்.
முத்துகிருஷ்ணன், சுத்தமல்லி முத்துகிருஷ்ணன்
அந்த படுகொலையை ஒட்டி தான் நீங்கள் இந்த ஏற்பாடு பண்ணீங்க இல்லையா?
ஆமாம் ஆமாம்
இப்போ அதில் வந்து நான் ஏன் அதில் வந்து என் பேர் நீங்கள் அழைக்காவிட்டாலும் என் பேர் போட வேண்டாம்னு சொன்னாலும் அது சமூக படுகொலை என்பதை விட சமூக நல்லிணக்கம் அமைக்க வேண்டும் ஒரு கோரிக்கை வச்சுருந்தீங்க.
ஆமாம்.
அதன் பொருட்டு எனக்கு அங்கே வருவதற்கான வாய்ப்பு இருந்து நான் வந்து ஒரு ஒரு தமிழனாக வந்து பங்கெடுத்துட்டு வந்துட்டேன். அந்த இப்போ இப்போ என்ன சிக்கல்னா, அதில் தமிழர் தேசிய கழக தலைவர் நம்முடைய தம்பி வையவன் பேசியிருக்காரு. அதே போல் தமிழர் மீட்பு களமா நம்ம தம்பி கரிகாலன் பேசியிருக்காரு.
கரிகாலன் தமிழர் மீட்பு கழகம்,
அவரெல்லாம் வேக பேச்சாளர் பேசியிருக்காரு. அப்புறம் யார் அமைப்பு வெளியே ஆ முற்போக்கு தமிழ் தேசிய அமைப்பிலிருந்து தம்பி ராஜ்குமார் அவர் பேசியிருக்காரு.
முற்போக்கு தமிழ் தேசிய கட்சி, தேவேந்திரர் சேனா, தேவேந்திரர் சேனா
எல்லோரும் பேசினாங்க, அமைதியாக தான் நடந்து. நானும் அதை பார்த்து விட்டு தான் வந்தேன். நம்முடைய மள்ளர் மீட்பு கழக களம் தலைவர் தம்பி செந்தில் மள்ளர் எப்போ வந்தார்?
அவர் இறுதியில் வந்தார். அவர் நாங்கள் அழைத்திருந்தோம், இறுதியில் வந்தார்.
வந்தார். வந்து அவர் என்ன நாம் தமிழர் கட்சி சார்பில் வந்தாரா?
இல்லை, நாம் தமிழர் கட்சி சார்பாக இல்லை,
அவர் க கொடி நாம் தமிழர் கொடி கட்டிட்டு வந்தாருங்கிறாங்களே.
கொடி கட்டிட்டு வந்திருந்தாங்க. அவங்க அது இணக்கமாக இருக்கிறாங்க. அதில்
இல்லை, அது எனக்கு தெரியும். அவர் தமிழ் தேசிய களத்தில் செந்தில் மள்ளரை சமுதாய வட்டத்துக்குள்ள இருந்தவரை தமிழ் தேசிய களத்துக்குள்ள ரெண்டாயிரத்தி ஆறு ஏழு இறக்குனதே நாம தான். மண்ணுரிமை பாதுகாப்பு மாநாடு, தமிழ் தேசிய புரட்சியாளர் ஐயா கு கலியபெருமாளுடைய நினைவேந்தல் மண்ணுரிமை பாதுகாப்பு மாநாட்டில் தான் சந்தனக்காட்டு வீராங்கனை முத்துலட்சுமி இருந்த மேடையில் தான் செந்தில் மள்ளரை ஏற்றினோம். அப்புறம் பத்மநாப அரண்மனை கைப்பற்றுகிற போராட்டத்துக்கெல்லாம் செந்தில் மள்ளருடைய ஒத்துழைப்போட நம்முடைய அழைப்பின் பேரில் வந்தார். அப்படித்தான் நம்ம அவரை இறக்கணும். இப்போ அவர் நாம் தமிழர் கட்சியில் சேர்ந்துட்டாரா?
தொடர்பு
அதிகாரப்பூர்வமாக ஒன்றும் அறிவிப்பு வரலை. இப்போ இந்த மள்ளர் பேராயம் ஏற்பாடு செய்து இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஆர்ப்பாட்டத்தினோட நோக்கம் சமூக படுகொலை தடுத்து நிறுத்த கோருது, நல்ல நோக்கம். அதையும் தாண்டி சமூக நல்லிணக்க குழு அமைக்க சொல்றீங்க. இத்தகைய நோக்கம் உள்ள ஆர்ப்பாட்டத்துல செந்தில் மள்ளர் வந்து பேசலாம், பிழை கிடையாது. ஆனா தேவையற்ற பேச்சுன்னு இப்ப நான் ரெண்டு மூணு காணொலி பார்த்தேன். நாம் தமிழர் கட்சியினுடைய கொள்கை பரப்பு செயலாளர் சாட்டை துரைமுருகன் அவர் ஒரு காணொலி போட்டிருக்காரு. அதே போல மருது மக்கள் இயக்க தலைவர், நான் தான் அவரை நம்முடைய செந்தமிழர் சீமான் அவர்களுக்கு அறிமுகப்படுத்தி வச்சேன் ஆர்கே நகர் இடைத்தேர்தலுக்கு முன்பு. அவர் முத்துப்பாண்டி அவர் ஒரு காணொலி போட்டிருக்காரு. அதே போல தென்னகம் வலைவெளி சிவகங்கை மாவட்டத்தில் விஷ்ணு தம்பி, மூணு பேருமே ஒரே தமிழ் குடியை சார்ந்தவர்கள் தான். இவங்க மூணு பேருடைய காணொலியும் பார்த்து விட்டு தான் அப்புறம் உங்க நிகழ்ச்சி காணொலிகளுக்கு போனா எனக்கே அதுல உடன்பாடு இல்லை. என்ன நோக்கத்துக்காக என்ன தலைப்பு கொடுத்துருக்கோமோ அந்த தலைப்புல ஒரு ஐந்து நிமிடம் கண்டன உரையாற்றி விட்டு கோரிக்கை உரையாற்றி விட்டு உங்களுக்கு நன்றி சொல்லிட்டு அவர் விடை பெற்றிருக்க வேண்டும். ஆனா தேவையற்ற வகையில ஒரு மறைந்த தலைவரை அவர் வந்து எப்படிப்பட்டவராக இருக்கிறார் அதுக்குள்ள நம்ம போக வேண்டியதில்லை. அந்த இடத்துக்கு பொருந்தாத செய்தி ஏன் பேசுற? நீங்க ஏன் அனுமதிச்சீங்க அதை?
நம்ம வந்து ரெண்டு கோரிக்கை தான் நீங்க சொன்ன மாதிரி ரெண்டு கோரிக்கை ரொம்ப தெளிவா துல்லியமா வச்சிருக்கிறோம்,
அந்த கோரிக்கை வந்து மிகச் சரியான கோரிக்கை, எல்லா சமுதாயத்துக்கும் பொருந்தக்கூடிய கோரிக்கை.
சரியா வச்சிருக்கிறோம். எல்லோருமே அந்த கோரிக்கையின் மீது தான் பேசினாங்க எல்லோருமே.
ஆமா, நானே பார்த்தேனே.
ஆமா, இவரும் அப்படிதான் தொடங்கினாரு தொடங்கினாரு தொடங்கிட்டு அது ஒரு தேவையற்ற ஒரு
ஆ இல்ல, அதுல நாம் தமிழர் கட்சி ஏன் சொல்றாரு அவரு?
சர்ச்சைக்குள் அது
சீமானின் ஒப்புதலை பெற்று வந்தேன்னு ஏதோ சொன்னதா சொல்றாங்களே.
அது அவருக்கும் சீமானுக்கும் தெரிந்த நம்ம தெரியல.
இல்ல, அது அவரு போறேன்றா போயிட்டு வாங்கன்றிருப்பாரு.
ஆமா, ஒப்புதலை பெற்று
அது அப்ப அவருடைய அனுமதியை பெற்று வந்து இப்படி பேசுறது போல ஒரு மாய தோற்றத்தை காட்டுறாங்களே, அது பிழையான நடவடிக்கை இல்ல. ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை பற்றி பேசுவதற்காக போடப்பட்ட கூட்டம் இல்லை இல்லையா?
இல்லை.
இது சமூக படுகொலை தடுத்து நிறுத்தணும், சமூக நல்லிணக்கம். அப்ப தேவர் சமுதாயத்துக்குமான நல்லிணக்கத்தையே நம்ம கோருகிறோம். அதுல வந்து இப்படி முரண்பாடா பேசுனது.
இதுல வந்து ஒரு செய்தி வந்து நீங்க கேட்டீங்க, விளக்கம் கொடுக்க வேண்டிய கடமை எனக்கு இருக்குது.
ஆ ஆ
மல்லர் பேராயம் இணைத்து பேசப்படுகிறது.
ஆ
அவர் பேசிய நோக்கத்திற்கு மாறாக அவர் பேசிய பேச்சை வந்து நாங்கள் வந்து அதை அதனோட உடன்படலை.
ம்
அதே நேரத்தில்
அந்த இடத்துல நீங்க மறுத்தீங்களா முடிக்கும் போது?
சொன்னோம், அது முரண்பாடான பேச்சை கொஞ்சம் தவிர்க்கணும்னு சொன்னோம்.
ம்
முரண்பா அது நாங்கள் அதில் உடன்பாடு இல்லை. அதே நேரத்தில் இந்த சாதிய படுகொலைகள், சாதிய சிக்கல்கள், சாதிய பிரச்சனைகள் குறித்து பல்வேறு செய்திகளை வந்து இந்த இந்த தென் தமிழ்நாட்டில் நடந்து கொண்டு இருக்கும்போது அதிலெல்லாம் வாய் திறக்க முடியாதவர்கள், கள்ள மௌனம் சாய்த்தவர்கள் என்ன செய்றாங்க, இந்த செந்தில் மல்லருடைய பேச்சை எடுத்து பேசுறாங்க.
அது அப்படிதான் போடுவாங்க.
அதே நேரத்தில் இன்னொரு விஷயம், அவங்க சாட்டை துரைமுருகனா இருக்கட்டும், முத்துப்பாண்டியாக இருக்கட்டும், அவர் விஷ்ணுவா இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், இன்னும் வந்து ஒரு புனித பிம்பத்தை தான் கட்டமைக்க முயற்சி பண்றாங்களே ஒழிய வெளிப்படையாக பேசணும் அப்படின்னா அவர்களுக்கு நாம் இந்த நம்ம Erithanal வாயில நம்ம அவர்களுக்கு சொல்லக்கூடிய செய்தி என்னன்னா, முத்துராமலிங்க தேவர் குறித்து அவருடைய வாழ்க்கை வரலாறு குறித்து நாங்கள் வந்து பெருசாக வந்து விவாதிக்க விரும்பலை, இருக்கட்டும், அது ஒரு பக்கம் இருக்கட்டும்.
இப்ப அது வேண்டாம், அது
இம்மானுவேல் சேகரனார் சமூக உரிமைக்காக, தன்னுடைய சமூகத்திற்காக மட்டுமல்ல, ஒடுக்கப்பட்டோர் விடுதலை இயக்கம்னு ஒரு இயக்கத்தை கட்டி இந்த மண்ணினுடைய பூர்வக்குடிகளுக்கு எல்லோர்களுக்கும், ஏன் மறவர்களையும் இணைத்துக் கொண்டு அகமுடையார்களும் இணைத்துக் கொண்டுலாம் போராடி இருக்கிறாரு. அவரை ஏற்றுக்கொள்ள மறுப்பது ஏன்? அவரை மையப்படுத்தி சமீபத்துல பல்வேறு வலையொலிகள்ல இமானுவேல் சேகரனார் அவர்களை இழிவுபடுத்தி கொச்சைப்படுத்தி வலையொலிகள்ல செய்திகள்லாம் காணொலிகள்லாம் வந்து கொண்டிருந்தது.
இல்ல அது வந்து இவங்க போடலை.
இவங்க போடல.
ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு அதாவது இருங்க ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
நீங்க செந்தில் மல்லர் செந்தில் மல்லர் சாட்டை துரைமுருகன் பேசல.
இப்ப இன்னும் சொல்ல வேண்டுமானா, இப்ப எனக்கும் நாம் தமிழருக்கு நிறைய முரண்பாடு இருக்கு. சாட்டை துரைமுருகனுக்கு நேர் எதிரான நிலைப்பாடு, எனக்கு நேர் எதிரான நிலைப்பாடு. ஆனா ஐயா இமானுவேல் சேகரனை பற்றி சாட்டை துரைமுருகன் எந்த இடத்துல குறைச்சி மதிப்பிடுவல, போடலை, வலையில போடல, முத்து பாண்டியும் போடலை.
ஐயா ஐயா நீங்க வந்து நீண்ட காலம் இந்த தளங்கள்ல இயங்கி நீண்ட இல்ல இதற்கான முயற்சிகளை நீங்க எடுத்திருக்கிறீங்க.
இல்ல பிறர் போடுறதுக்கு அவங்க சொல்ல முடியாது.
இதற்கான நல்லிணக்க நிறைய எடுத்துருக்கீங்க.
அதாவது ஒரே நிமிஷம் ஒரு நிமிஷம் ஐயா, இமானுவேல் சேகரனாரை பற்றி முத்துப்பாண்டியோ துற சாட்டை துரைமுருகனோ விஷ்ணுவோ போடலை, ஆனா மற்றவங்க போட்டிருக்காங்க, நானே பார்த்திருக்கேன்.
நான் நான் அப்படி சொல்லல. நான் நான் என்ன சொல்றேன், நான் நான் வெளிப்படையா சொல்றேன், தென் தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய சாதிய சிக்கல்களுக்கு படுகொலைகளுக்கு நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகளும் ஒரு காரணமா இருக்காங்க என்ற ஆதாரம் இருக்குது.
அதை இவர்கள் கண்டிக்கணும். தென் தமிழ்நாட்டிலையா?
ஆமா, நான் என்ன கேட்கிறேன், நீங்க செந்தில் மல்லர் பேசிட்டாருங்க, செந்தில் மல்லர் பேசுனது நீங்க கண்டனம் தெரிவிக்கீங்க.
அப்ப அதை நீங்க அது யாரு அதை
இமானுவேல் சேகரன் பேசும்போது நீங்க ஏன் கண்டனம் தெரிவிக்க?
அது தெரிவிக்கணும், அது நியாயமா தெரிவிக்கணும். அது மட்டும் இல்ல இல்ல அது மட்டும் இல்ல, இப்ப ஆப்பநாடு மறவர் சங்கம் மணிமண்ட அரசனுடைய கொள்கை முடிவு மணிமண்டபம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வழக்கத்துக்கு மாறாக சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தில் முதல் முதல் ஐயாவுக்கு வீர வணக்க நிகழ்ச்சி நான் தான் நடத்தினேன்.
செந்தில் மல்லருடைய
செப்டம்பர் ஒன்பதாம் தேதி அந்த நிகழ்ச்சி நடத்தி அவருடைய வாழ்க்கை வரலாற நீங்க போட்ட துண்டறிக்கை தான், நீங்க போட்ட துண்டறிக்கை எடுத்து நான் அதில் கொஞ்சம் தூய தமிழ் படுத்தி அங்கு வெளியிட்டேன். வெளியிட்டு இரவு பதினோரு மணி அளவில் வந்து காவல்துறை அதிகாரிகள் என்னை அணுகி அந்த துண்டறிக்கை வேணும், அது சிறப்பான அறிக்கையாக இருக்கு, மணிமண்டபம் கட்ட வேண்டும் என்று ஐயாவுடைய குடும்பத்தில் வந்து முதலமைச்சர் சந்திச்சு மனு கொடுத்துருக்காங்க. அந்த தேவேந்திர அமைப்பு வந்து பரமக்குள்ள வந்து கொடுத்துருக்காங்க. ஆனா அவர் வாழ்க்கை வரலாறு கொடுக்கல, அது அவருடைய தியாகத்தையும் ஒரு படுகொலை செய்யப்பட்ட சம்பவத்தை தான் சொல்லியிருக்காங்கன்னு சொன்னாங்க. அப்புறம் மூணாவது நாள் முதலமைச்சர் அறிவிச்சார். அதுக்கு எதிராக ஆப்பநாடு மறவர் சங்கம் அவர் தியாகி இல்லை, அவர் வந்து அவர் மீது வந்து நீங்க அவருக்கு மணிமண்டபம் கட்டக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு வழக்கெல்லாம் போட்டாங்க. அதை எதிர்த்து இவங்க குரல் கொடுத்துருக்கணும் இல்லையா? அது நீதிமன்றம் அதுக்கு
நாம் தமிழர் கட்சியிடம் சாதிய பிரச்சனைகள், சாதிய படுகொலைகள், சாதிய சிக்கல்களை தீர்ப்பதற்கு முடிவுக்கு கொண்டு வருவதற்கு எந்த திட்டமும் கிடையாதுங்கிறது இன்றைக்கு சாட்டை துரைமுருகனுடைய காணொலியும் முத்துப்பாண்டியோட காணொலியும் தெளிவாக உணர்த்துகிறது. முத்துராமலிங்க தேவரை பற்றி செந்தில் மல்லர் வந்து குறைவாக பேசிவிட்டார், இழிவாக பேசிவிட்டார், அதற்கு நாங்கள் எதிர்வினையாற்றுதோம், சரி இருக்கட்டும். இமானுவேல் சேகரன் குறித்து இவ்வளவு சர்ச்சை பேசிகளை பேசி இந்த மறவர் சமூக இளைஞர்கள்ட்ட வந்து அந்த சாதி வெறியை ஊட்டினதுல எத்தனை காணொலிகள் வந்திருக்கு, எத்தனை தலைவர்கள் அதை பேசியிருக்கிறாங்க, அதையெல்லாம் கண்டித்து பேச துப்பில்லாத இந்த சாட்டை துரைமுருகனும் இந்த முத்துப்பாண்டியும் இந்த விஷயத்துல செந்தில்
இல்ல அவரே சாட்டை துரைமுருகனே ஒரு நிமிஷம் இருங்க, அவரே நாம் தமிழர் மேடையில நாங்கள் கொண்டே கொண்ட மறவர் தான் பேசுறாரு. அதை வந்து இப்ப திருநெல்வேலியில அது விவாதமாய் கூட்டத்துல ஆய்வு இருங்க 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 நான் சொல்றேன்.
நாங்க என்ன கேட்கிறோம், மூக்கையா தேவர் குறித்து நாங்க பேசியிருக்கோமா?
அது சரி, இது திருநெல்வேலி கூட்டத்திலே அது பேசி அது கண்டிக்கப்பட்டு கட்சியிலேருந்து ஐம்பது பேர் கிட்டத்தட்ட விலகி இருக்காங்க. இப்ப நம்ம பேசுவது அது இது அதெல்லாம் சரி, நீங்க சொல்றத நம்ம மறுக்கலை, விவாதமே வேண்டாம். இப்ப இவர் செந்தில் மல்லரு நீங்க ஏற்பாடு பண்ண கூட்டத்துல ரெண்டு நோக்கம் தெளிவா சொல்லியிருந்தீங்க, அதை எல்லோரும் ஆதரிக்காங்க, மாற்று சமுதாயத்தின் ஆதரிக்க. நான் வெளியே வந்து நிருபர்கள்ட்ட கேட்டுக்கிட்டு இருக்கேன்ல, இது நியாயமானது தானே, அது என்ன இப்படி தொடர்ந்து படுகொலை நடந்துருந்தா அப்புறம் மறுபடியும் எதிர் தரப்புல நடக்கும், அந்த தரப்பு நடக்கும், இது தடுத்து நிறுத்தணும்னு சொல்லி ஊடகவியலார்ட்ட பேசியிருந்தாங்க, உங்க நிகழ்ச்சியை வரவேற்கிறாங்க. இவர் அந்த இடத்துல பொருந்தாத செய்திகளை ஒரு மறைந்தவரை அவர் இவர் மள்ளர் மீட்பு களத்திலிருந்து ஒரு மாநாடு போட்டு அவர் என்ன வேணாலும் பேசலாம், அது அவருடைய உரிமை.
இல்லை எனக்கு இது
நீங்க இப்ப ஏற்பாடு செய்யற உங்களுக்கும் நெருக்கடி. ரெண்டாவது, நீங்க எப்படி போய் காவல்துறையில அனுமதி கேட்க முடியும்? எவ்வளவு பெரிய சட்ட சிக்கல் வருது. இப்ப நம்ம சட்டப்படி ஜனநாயகப்படி தான் நடத்த வேண்டியிருக்கு. எந்த ஆர்ப்பாட்டமா இருந்தாலும் சட்டப்படி ஜனநாயகப்படி காவல்துறை அனுமதி பெற்று தான் நடத்த வேண்டியிருக்கு. இப்ப நாளைக்கு இன்னொரு நிகழ்வு நடக்கு, ஒரு விரும்பத்தகாத நிகழ்வு நடக்கு, நீங்க அனுமதி கேட்டால் எப்படி காவல்துறை கொடுப்பாங்க? அப்ப உங்களையும் முடக்கிற வேலையா இருக்குல்ல அது. அதாவது தம்பி, கருத்துரிமை ஜனநாயக நாடு, யார் என்ன வேணாலும் பேசலாம். சட்டப்படி குற்றம்னா காவல்துறை வழக்கு பதிவு செய்ய நடவடிக்கை எடுக்கும், நீதிமன்ற தீர்ப்பு சொல்லும். ஆனா பொருந்தாத செய்திகளை பேசி சமுதாயத்தில் ஏற்கனவே நம்ம அல்லல் பட்டு கிடக்கிறோம். அதில் மேலும் மேலும் எரியிற நெருப்புல எண்ணெய் வாரி இறந்த மாதிரி தம்பி பேச வேண்டியதில்லை என்றுதான் நம்முடைய கருத்து.
இல்லை
சமூக படுகொலையை கண்டிக்கட்டும், நல்லிணக்க குழு அமைக்கட்டும், இல்லைன்னா நாங்களே அமைக்கிறோம், அரசு எங்களுக்கு ஏற்பு செய்து தரட்டும் என்று கேட்கட்டும் இல்லையா? அதை விட்டுட்டு தேவையில்லாம அது பெருந்தலைவர் காமராஜர் சிலைக்கு கீழே நின்று அது எப்படி நான் போட்டேன் பாத்தீங்களா, பெருந்தலைவர் நிழலில் என்னுடைய கீச்சத்துல போட்டேன். பெருந்தலைவர் நிழலில் நின்று பச்சை தமிழர்னு சொல்றோம், இந்த நாட்டு விடுதலை போராட்ட ஈகைன்னு சொல்றோம், அவர் சிலைக்கு கீழே நின்று இப்படி அவருடைய ஆட்சியில நடந்தது முதுகுளத்தூர் சம்பவம். ஒரு அவரால் முடிந்தவரை ஒரு தீவிர நடவடிக்கை எடுத்து ஒரு கட்டுக்குள்ள கொண்டு வந்தார். அதை தான் நீங்க பேச பொருளா சட்டமன்றத்தில் இருக்குன்னு சொல்றீங்க. இப்ப அப்படிப்பட்ட ஒரு பொது இடத்துல பேசும்போது சமூக நல்லிணக்க குழு அமைக்கணும்னு கோரிக்கை வைக்கும்போது சமூக நல்லிணத்துக்கு எதிராக பேசக்கூடாது என்பதுதான் நிலை. உங்களுடைய அந்த நிலையை மட்டும் சொல்லுங்க. சாட்டையில நான் பார்த்துக்கிறேன், விஷ்ணுவை பார்த்து கூட நாங்க கடும் மோதல் மோதிக்கிட்டு இருக்கோம், அது வேற செய்தி. ஆனா இந்த இடத்து இவன் உடனே அவன் அவங்க வந்து தம்பி அதைத்தானே எதிர்பார்த்து கொண்டிருக்கிறாங்க.
நோக்கத்தில்
என்ன இப்ப சாட்டை துறைமுக சமூக நல்லிணக்க பேரினவாதின்னு நான் சொல்ல மாட்டேன். அவன் நாம் தமிழர் இருக்க மேடையில செந்தமிழர் சீமானை வைத்துக்கொண்டு வந்து நான் கொண்டே கொண்ட மறவன்னு பேசுறாரு. அது அவர் மேல புகார் இருக்கு, நம்மளே குற்றம் சாட்டி கொண்டிருக்கிறோம். மருது மக்கள் இயக்கம் அது அந்த அமைப்பு, அந்த இப்ப மல்லர் பேராய மாதிரி அவர் அந்த அமைப்பு சார்ந்து இருக்கிறார். அவங்க சும்மா மென்று கொண்டிருந்தவர்களை அவங்க வாயில அவுல் அள்ளி போட்டு கொஞ்சம் சர்க்கரை அள்ளி போட்டு பேச வைக்க வேண்டிய தேவை செந்தில் மல்லருக்கு என்ன வந்து நினைக்க. அவருடைய மேடையில் பேசினா இது வேறு. ஒரு பொது தளத்துக்கு இப்ப நான் பங்கெடுத்திருக்கேன்ல, இப்ப காவல்துறை நான் பேசாட்டிலையும் என் பேரில்லாட்டிலும் என் பேரை காவல்துறை பதிவு பண்ணுவாங்க. வையம மதுரையிலேருந்து வந்திருக்காரு அவரு, நம்ம தமிழ் தேசிய அந்த தம்பி வந்திருக்காரு, கரிகாலன் வந்திருக்காரு. பார்வை பிறருடைய பார்வை ஊடகங்கள் அதை எப்படி கொண்டு போகும், காவல்துறை எப்படி பார்ப்பாங்க? அதனால தான் அதை அந்த செந்தில் மல்லருடைய பேச்சை நம்ம வந்து அதை மறுதளிக்கணும்.
இல்லை நம்ம
நீங்க உங்க மல்லர் பேராயத்தின் சார்பில் அதை மட்டும் மறுத்து ஒரு நிமிஷம் பேசுங்க, நிறைவு செய்வோம்.
நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா, அந்த பேச்சுல வந்து அது நோக்கத்திற்கு முரணான பேச்சு, அதுல எங்களுக்கு உடன்பாடு கிடையாது. அந்த இடத்துல அதை பேச வேண்டாம், அதை தனியா ஒரு இடத்துல விரிவா பேசலாம்.
ஆ அதை அவர் பேசணும். அவர் அவர் சொந்த அமைப்பு சார்பில் மாநாடு போட்டு அல்ல கூட்டம் போட்டு ஆர்ப்பாட்டம் போட்டு பேசணும்.
விரிவாக இல்ல, நம்ம இந்த கூட்ட நம்ம இந்த கூட்டத்தினுடைய நோக்கத்திற்கு அது முரணா இருக்கு,
நம்ம விவாதமே கிடையாது. இப்ப நான்லாம் தம்பி நீண்ட காலமா தமிழ், உங்களுக்கு தெரியாத ஒன்றும் இல்லை, நீண்ட காலமா தமிழ் தேசியில் நிற்கிறோம். தொண்ணூற்றி ஏழு தொண்ணூற்றி ஐந்து கொடியங்குளம் தொடங்கி தொண்ணூற்றி ஏழு அந்த சமூக மோதல்கிடையே வரலாற்றிலே முதல் முதல்ல என் ஊரில் அந்த நீங்கள் இந்த சொன்னீங்களே சமூக நல்லிணக்க குழு, அந்த குழுவை அமைத்ததே நான் தான். நூற்றி இருபத்தி மூணு பேர் இன்னைய வரைக்கும் சில வழக்குகள் முடியாமல் இருக்கு அந்த காலகட்டத்தில். ஆனால் நூற்றி இருபத்தி மூணு பேரை ரெண்டே வாய்தால திருச்செந்தூர் நீதிமன்றத்தில் நிறுத்தி எங்க மேல எந்த பிரிவினர் வந்து புகார் கொடுத்தாங்களோ அவங்களே கூண்டில் ஏற்றி இவங்கெல்லாம் எங்களுக்கு உடன்பிறப்புகள், இவங்களுக்கு எங்களுக்கு எந்த தொந்தரவும் இல்லை என்று சாட்சி சொல்ல வச்சு, அப்ப ஏன் புகார் கிடையாது? அது காவல்துறை கையெழுத்து கேட்டாங்க, நாங்கள் போட்டோம். அங்கங்கே சண்டை நடந்துகிட்டு இருக்கு, இதில் ஒரு கையெழுத்து பண்ணாங்க போட்டோம், எங்களுக்கு அதுக்கும் தொடர்பு இல்லை என்று பேச வச்சு, அது அங்கே வந்து கல்வியாளர் இருந்தார், ஞானக்கன் தேவர்னு ஒரு பேர், மிகப்பெரிய கல்வியாளர். இப்போ அந்த பள்ளிக்கூடங்கள் இல்லை, நானெல்லாம் ஐயா கிட்ட தான் படித்தேன். இன்னும் சொல்லணுமா, என் தந்தையாருக்கு நெருங்கிய நண்பர், அவர் தலைமையில் அந்த கூட்டத்தை போட்டேன். அவர் தான் எல்லாத்தையும் கட்டுப்பாடு பண்ணி ஊடகத்தில் செய்தியெல்லாம் வச்சிருக்கிறோம். அந்த வழக்குகளே நம்ம ஒன்றும் இல்லாமல் பண்ணோம் இல்லையா? அப்படி இருக்கும்போது சமூக நல்லிணக்கம் கோருகிற உங்களுடைய நோக்கம் வந்து மிக உயர்ந்த நோக்கம். சமூக படுகொலைகள் அது தேவேந்திர குலம் மட்டுமல்ல, எந்த சமுதாயம் படுகொலை இருந்தாலும் நம்ம தமிழ் தேசிய களத்திலிருந்து அதை எதிர்ப்போம்.
எதிர்க்கிறோம்.
அப்படிப்பட்ட ஒரு நல்ல நிகழ்ச்சியில பல்வேறு அமைப்பினர் பங்கெடுக்கிற நிகழ்ச்சியில இப்படி வந்து தம்பி பேசுனது <laughs> அது ஒரு ஒரு முரண்பாடான, அது வந்து வருந்தக்கூடிய, இன்னும் சொல்ல வேண்டுமானால் வன்மையாக கண்டிக்கக்கூடிய பேச்சு என்பது என்னுடைய கருத்து இல்லையா? உங்களுடைய நோக்கத்தை சிதைத்து பேசக்கூடாது இல்லையா? உங்களுடைய நோக்கத்தை ஒட்டி சில கோரிக்கைகள் வைக்கலாம் ஜனநாயக அடிப்படையில். ஆனா தேவையற்ற வகையில பேசுனது ஏற்க முடியாது. அதனால தான் இப்ப பேச பொருளாயிட்டு இப்ப இந்த இப்ப எவ்வளவோ தம்பி நமக்கு தமிழ்நாட்டுல காவிரி சிக்கல் இருக்கு, முல்லை பெரியார் சிக்கல் இருக்கு, பாலாறு சிக்கல் இருக்கு, கச்சத்தீவு சிக்கல் இருக்கு, தமிழ் ஆட்சி மொழி பயிற்று மொழி, தமிழ் தேசிய சிக்கல்கள் கடல் போல் கிடக்கு. அதை தீர்க்க வழி இல்லாம ஒரு தமிழ் தேசிய எழுச்சி வந்து விடாதா? நாம் தமிழர்கள் என்ற உணர்வு வந்து விடக்கூடாதா? தமிழர்கள் அவரவர் குடிப்பெருமை பேசினாலும் நாம் அனைவரும் இந்த நாட்டின் குடிமக்கள், தமிழ்நாட்டு மக்கள், தமிழர்கள் என்கின்ற நிலைக்கு வந்து ஒரு அரசியல் மாற்றம் வந்தா இதுக்கு இப்ப சிமெண்ட் தீர்வு இருக்கு இல்லைன்னு சொன்னீங்க, எனக்கும் தெரியாது. சிமெண்ட்டை சமூக நல்லிணக்கத்துக்கான அதிகாரப்பூர்வம் நான் ஆவணம் வச்சிருக்கேன் தம்பி. அந்த ஆவணத்தை எழுதினவர்கள் நானும் வருவேன், அது எவரும் சீமானே மறுக்க முடியாது. அவர்கிட்ட திடமான தீர்வு இல்லை என்பது எனக்கு தெரியும், உண்மை, நான் மறுக்கல. அதே நேரத்தில் அரசியல் அடிப்படையில் ஒரு தமிழ் தேசிய எழுச்சி வந்தால் அதன் ஊடாக நீங்க நான் எல்லாருமே அரசு எப்படி முதலமைச்சராக பன்னீர்செல்வம் அவர்கள் இருக்கும்போது நானே போய் அவர்கிட்ட மனு கொடுத்தல, அது மாதிரி நாம ஒரு குழு, அதுல முக்குலத்தோர் சமுதாயத்தை சேர்த்துக் கொள்ளலாம், நாடார் தமிழ் குடியை சேர்த்துக் கொள்ளலாம், கோனார் எல்லோரும் சேர்ந்து ஒரு தமிழ் தேசிய அரசு ஒரு கோரிக்கை வைக்கும்போது அரசு அதை ஆய்வு செய்தான் ஆகும். அந்த அடிப்படையிலான நோக்கத்தை நோக்கி நாம நகரணும். அதன் ஊடாக தம்பி நல்ல தமிழ் உணர்வாளர், தமிழ் தேசிய களத்தை பற்றி நல்ல தெரிந்தவர் தான் செந்தில் மள்ளர். அவருக்கு தெரியாது என்றெல்லாம் சொல்ல முடியல. ஈழ விடுதலையுடைய தீவிர ஆதரவாளர். அதுலேயும் குறிப்பா அவர் நாம் தமிழர் கட்சி இதில் பயன்படுத்தி இருக்கக்கூடாது. அதிகாரப்பூர்வமாக அவர் நாம் தமிழர் கட்சியில் சேர்ந்தார் என்று நம்ம ஊடகத்துல எதுவும் படிக்கலை இல்லையா? அது அப்படி படித்து அப்படியே நாள் கூட செந்தமிழர் சீமான் பேர் அவரை அவளை இதுல இழுத்திருக்க கூடாது இல்லையா? அது வந்து அவருக்கு ஒரு மிகப்பெரிய பின்னடைவாகவும், அந்த கட்சிக்கு அந்த கட்சியெல்லாம் வளரணும், வாழணும், ஆட்சிக்கே வரணும்னு விருப்பமெல்லாம் எனக்கு உண்டு, ஆயிரம் முரண்பாடு இருந்தாலும். அதனால அந்த செந்தில் மள்ளர் பேச்சை தவிர்த்திருக்க வேண்டும். அந்த பேச்சை நம்முடைய நிலையிலே மிக வன்மையான கண்டனத்துக்குரியது. உங்களுடைய சமூக சமூக நல்லிணக்க குழு சமூக படுகொலைக்கு எதிரான அனைத்து நடவடிக்கைகளுக்கும் நம்முடைய Erithanal வலையொலி மட்டுமில்லை, என்னுடைய தமிழ் தேச தன்னுரிமை கட்சி தோள் கொடுத்து துணை நிற்கும். நீங்கள் அந்த பணியை தொடர்ந்து செய்யணும். சிக்கல்கள் வராமல் செய்யுங்க. சட்ட சிக்கல்கள் வந்துடக்கூடாது. இல்லைன்னா அடுத்த கட்ட நகர்வு நம்ம போகணும்ல. இதே முறை இப்போ ஒரு வழக்கு வந்தது, கைதானா ஒரு மிகப்பெரிய களத்தில் நம்ம போராடி கைது பண்றோம், சிறைக்கு போறோம், அது வேற. ஆனா தேவையற்ற வகையில கைதாகி ஒரு இருபத்தஞ்சு நாள் முடங்கிட்டா அதற்கிடையில ஒரு நிகழ்வு நடக்கு, அப்போ உங்க குரல் வந்து வெளிப்படுத்த முடியாம போயிடும். எனவே இனிமேல் அடுத்தடுத்து மள்ளர் பேராயம் நடத்துகிற நிகழ்வுகளை மிக துல்லியமாக வரையறை செய்து கவனமாக கையாள வேண்டும் என்று அன்பு உரிமையோடு உங்களை வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நிச்சயமாக நிச்சயம்.